2026ஆம் ஆண்டில் நடைபெறவுள்ள தமிழக சட்டமன்ற தேர்தலை முன்னிட்டு மாநில அரசியல் சூழல் சூடுபிடித்திருக்கிறது. இதற்கிடையில் நெல்லையில் நடைபெற்ற பாஜக பூத் கமிட்டி மாநாட்டில் மத்திய உள்துறை அமைச்சர் amitshah பேசியது திமுக தலையில் இடியை இறக்கியுள்ளது. தமிழகத்தில் சட்டமன்ற தேர்தலுக்கு இன்னும் 7 மாதங்கள் மட்டுமே உள்ள நிலையில் அதிமுக பாஜக கூட்டணி அமைக்கப்பட்டுள்ளது. அதிமுக கூட்டணியில் இடம்பெற்றிருந்தாலும் பாஜக இம்முறை தென் மாவட்டங்களில் அதிக அளவில் கவனம் செலுத்தி வருகிறது. அந்த வகையில் நெல்லையில் பாஜகவின் பூத் கமிட்டி மாநாடு மத்திய உள்துறை அமைச்சர் amitshah முன்னிலையில் நடைபெற்றது. இதில் தென்மண்டலங்களுக்கு மட்டும் நடந்த பூத் பொறுப்பாளர்கள் மாநாட்டில் 30,000த்திற்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டது திராவிட கட்சிகளுக்கு அதிர்ச்சியை கொடுத்துள்ளது. மேலும் நெல்லையில் நடைபெற்ற பாஜக பூத் கமிட்டி மாநாட்டில் மத்திய உள்துறை அமைச்சர் amitshah பேசியது தமிழகத்தில் புயலை கிளப்பியுள்ளது. குறிப்பாக திமுகவுக்கு கிளியை ஏற்படுத்தியுள்ளது. புதிய அரசியல் அத்தியாயத்திற்கான சைகையை கொடுத்திருக்கிறார். amitshah உரையில் திமுக ஆட்சியை இந்தியாவின் மிகப்பெரிய ஊழல் ஆட்சி என கூறியது மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தியுள்ளது. இந்த பூத் கமிட்டி மாநாட்டில் amitshah பேசும்போது தமிழ்நாட்டில் நடக்கவுள்ள 2026 சட்டமன்ற தேர்தலில் தேசிய ஜனநாயக கூட்டணியின் ஆட்சி அமையும். பாஜக அதிமுக கூட்டணி வெறும் அரசியல் கூட்டணி அல்ல. இந்த கூட்டணி தமிழக மக்களின் நிலையை மேம்படுத்தும். இந்த நாட்டிலேயே மிகப்பெரிய ஊழல் ஆட்சி இங்கு நடக்கும் திமுகவின் ஆட்சிதான். மணல் திருட்டு, டாஸ்மாக் ஊழல், போக்குவரத்து துறை ஊழல், இலவச வேட்டி சேலையில் ஊழல் என்று எண்ணற்ற ஊழல்களில் ஈடுபட்டு வருகிறார்கள். தமிழக அமைச்சர்களாக இருந்த பொன்முடியும் செந்தில் பாலாஜியும் பல மாதங்களாக சிறையில் இருந்துள்ளனர். அவர்கள் அமைச்சர்களாகவும் இருக்க வேண்டுமா? 130வது சட்ட திருத்தத்தை கருப்பு சட்டம் என்கிறார் ஸ்டாலின். அதனை சொல்ல அவருக்கு எந்த அருகதையும் இல்லை. ஏனென்றால் ஸ்டாலின் கருப்பு நடவடிக்கைகளில் ஈடுபடுபவர். அதேபோல 2026 சட்டமன்ற தேர்தலில் திமுகவை வேரோடு பிடுங்கி எறிந்து தேசிய ஜனநாயக கூட்டணியின் வெற்றியை அறிவிக்க வேண்டும். இந்தி கூட்டணி தலைவர்களுக்கு ஒரே லட்சியம்தான், சோனியா காந்திக்கு தனது மகன் ராகுல் காந்தியை பிரதமராக்க வேண்டும் என்ற கனவு காண்கிறார். அதேபோல ஸ்டாலினும் தனது மகன் udhayanithi ஸ்டாலினை முதல்வராக்க வேண்டும் என்பதே அவருடைய கனவு. இந்த இரு கனவும் பலிக்காது. ஒரு நாளும் udhayanithi ஸ்டாலினால் தமிழக முதல்வராக வர முடியாது என்று தெரிவித்தார். அதேபோல நாடாளுமன்ற தேர்தலில் பாஜக கூட்டணி 18% வாக்குகளையும் அதிமுக கூட்டணி 21% வாக்குகளையும் பெற்றது. இதன் மூலமாக சட்டசபை தேர்தலில் எளிதாக அதிமுக பாஜக கூட்டணி 39% வாக்குகளை பெற்றுவிடும். இந்த வாக்குகளை இணைத்தாலே தேசிய ஜனநாயக கூட்டணியின் ஆட்சி அமைந்துவிடும். தமிழ்நாட்டில் அதிமுக பாஜக கூட்டணி இணைந்து தேசிய ஜனநாயக கூட்டணியை அமைப்பது உறுதி என்று தெரிவித்திருக்கிறார். இது udhayanithi தரப்பில் பெரும் அதிர்ச்சியை கொடுத்திருக்கிறது. மேலும் ஆகாஷ் பாஸ்கரன் வீட்டில் நடைபெற்ற அமலாக்கத்துறை சோதனையில் கோபாலபுரம் குறித்த ஆவணங்கள் சிக்கியிருப்பதாகவும் தற்போது தகவல்கள் கிடைத்திருக்கிறது.